அவர்களுடைய வயிற்றெரிச்சல் இப்படிப்பட்ட விமான நிலையத்திற்கு நிகரான ஒரு பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது என்ற வயிற்றெரிச்சலில் வாய்க்கு வந்ததை புகாராக அறிவிக்கிறார்கள். எங்காவது பணிகள் குறையாக இருக்கின்றதா சொல்லுங்கள். அனைத்து பணிகளையும் முழுமையாக நிறைவேற்றியிருக்கின்றோம். மக்களிடம் பீதியை கலப்புகின்ற அளவிற்கு இது போன்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் இந்த இடத்திலிருந்து அவர் முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது.
கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் அமைச்சர் Sekar Babu ஆய்வு. செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தை சென்னை பெருநகர வளர்ச்சி குழும தலைவரும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருமான Sekar Babu ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். மேலும் பேருந்து நிலையத்தில் மேற்கொள்ள உள்ள பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்து வருகிறார். இதில் நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளர் சமயமூர்த்தி உள்ளிட்ட ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இருக்கின்றனர்.
அந்த பஸ் ஸ்டாண்டை இன்ஸ்பெக்ஷன் பண்ண வச்சு அங்கே பண்ணியிருக்கோம். அவங்க அங்கே பார்க்கிங்கு, மற்ற க்ளீனிங் ஒர்க்கு, மற்ற மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஒர்க் பார்த்துக்கின்னு டைமுக்கு இங்கே வர்றதுக்கு வசதியாக அதை ஏற்படுத்தி அது மார்ச்சுக்குள்ளே முடிச்சிருத்த பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், அப்போ உங்கள் டோல்கேட்
இப்போ கூட அதை முடிச்சுட்டு அங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், அப்போ அப்போ அவங்களோட டோல்கேட் ரெண்டு வாட்டி என்ட்ரு ஆகணும் சார். இப்போ அங்கேருந்து முடிச்சூர்லேருந்து அவங்க இப்போ இந்த பிரிட்ஜ் வழியாக தான் இங்கே வரணும் ஆம்னி பஸ். அப்போ அந்த டோல்கேட்டுடைய இதுவும் அதிகமாகும் சார். ஃபேர் எக்ஷன் ஆகும் அந்த காஸ்ட்.
அவங்களுக்கு ஏன் எக்ஸ்டெண்ட் ஆகுது? அவங்க இயக்க போகிறது இங்கேருந்து தான். இப்போ எங்கே இருந்தாலுங்க இங்கே ஆம்னி பஸ்ஸு மூணு நேரம் இங்கேயே படுத்து தூங்க முடியாது இல்லை. எங்கே இருந்தாலும் வந்து தானே இங்கே பார்க்கிங் வந்து இங்கே பேசஞ்சர்ஸ் ஏற்றணும்.
அவங்களுக்கு தெரியும் சார். அவங்களுக்கு நல்லாவே தெரியும் சார்.
ஆனாலும் அவங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் தான் மு முடிச்சூரில் கொடுத்துருக்குறோம். அவங்க எல்லாரும் விருப்பப்பட்டு அவங்கள கொண்டு போய் இடத்த ஆய்வு பண்ணி அவங்களோட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மீட்டிங் போட்டு தான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். அது உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பலனுள்ளதாக தான் இருக்கும் அந்த பஸ் டெர்மினல்.
சார், எல்முருகன் ஒரு நியூஸ் வந்துருக்கு, அவசர கதியில திறந்துட்டாங்க.
எல்முருகன் வந்து இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சுற்றி பார்த்துவிட்டு குறைகள் சொன்னால் நிச்சயமாக அதை நிறைவு செய்ய இந்த அரசு தயாராக இருக்கின்றது. அவர்களுடைய வயிற்றெரிச்சல் இப்படிப்பட்ட விமான நிலையத்திற்கு நிகரான ஒரு பேருந்து நிலையத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த பேருந்து நிலையத்திற்கு கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது என்ற வயிற்றெரிச்சலில் வாய்க்கு வந்ததை புகாராக அறிவிக்கிறார்கள். அவர் கழி அதாவது கழிப்பறைகளே வேலை செய்யவில்லை என்று எடுத்து கூறியிருக்கின்றார். நீங்களும் நிருபர்கள் காலையிலிருந்து என்னோடு வந்தீர்கள். அனைத்து கழி கழிப்பறைகளுக்கும் நேரடியாக சென்று ஆய்வு செய்தோம். எந்த கழிப்பறையாவது வேலை செய்யாமல் இருக்கின்றதா சொல்லுங்கள்.
அதேபோல் அரைகுறை பணிகளோடு இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டிருக்கிறது என்று எடுத்து கூறியிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை முழுமையாக ஊடக நண்பர்கள் முழுமையாக எங்களோடு இப்போது சுற்றி பார்த்தீர்கள். எங்காவது பணிகள் குறையாக இருக்கின்றதா சொல்லுங்கள். அனைத்து பணிகளையும் முழுமையாக நிறைவேற்றியிருக்கின்றோம். மக்களுடைய தேவைக்கேற்ப ஒரு சில பணிகளை கூடுதலாக செய்யக்கூடிய நிலை இருக்கின்றதே தவிர பணிகள் எதையும் நாங்கள் அரைகுறையாக வைக்கவில்லை. முழுமையாக பணிகளை நிறைவு செய்த பிறகுதான் இந்த பேருந்து நிலையத்தை துறந்திருக்கின்றோம். அதேபோல் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்கிறார்கள். முப்பது சதவீத பணிகள் நிறைவுற்றிருந்த இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை எழுபது சதவீத பணிகளை நிறைவேற்றிய அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவருடைய அரசு. அதோடு மட்டுமில்லாமல் கூடுதலாக அவர்கள் திட்டமிடப்பட்ட தொகையை விட தொண்ணூறு கோடி ரூபாயை அதிகமாக இந்த பேருந்து நிலையத்திற்கு செலவிட்டிருக்கின்றோம். எந்த வகையில் என்றால் சுமார் ஒரு கிலோமீட்டர் இருநூறு மீட்டர் அளவிற்கு மழைநீர் வடிகால்களை அமைத்தது, புதிய காலநிலை பூங்காவை ஏற்படுத்தியது. அதேபோல் முடிச்சூர் சாலையில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்தி வருவதற்குண்டான பேருந்து முனையத்தை கட்டுவது, அதேபோல் நுழைவாயில் அமைப்பது, அதேபோல் காவல் நிலையம் பயணிகளுடைய பாதுகாப்பிற்கு காவல் நிலையத்தை அமைப்பது, இப்போ அதேபோல் கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனை ஏற்படுத்துவதற்கு இருபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு என்று கூடுதலாக தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேலாக செலவு செய்ததால் தான் இன்றைக்கு தினந்தோறும் மக்கள் இந்த ஆறு நாட்கள் சிரமமின்றி இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் மீது குற்றச்சாட்டுகளை குறைகளை சொல்லி மக்களுடைய பயன்பாட்டிற்கு ஒரு பெரிய அத்தியாவசிய தேவையாக கிளம்ப போகின்ற இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்களிடம் பீதியை கலப்புகின்ற அளவிற்கு இது போன்ற கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் இந்த இடத்திலிருந்து அவர் முருகன் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அவரே வந்து சுற்றி பார்க்கட்டும், என்னென்ன குறைகள் என்று சொல்லட்டும். நாங்கள் அதிகாரிகளை அனுப்புகிறோம், தேவை என்றால் நாங்களே கூட உடன் வருகின்றோம். அந்த குறைகளை மக்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய தயாராக இருக்கின்றோம். வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்ற குற்றச்சாட்டுகளை கூற வேண்டாம். தூங்குபவர்களை எழுப்பிவிடலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. ஆகவே அவர் உண்மையான குறைகளை சுட்டிக்காட்டினால் அதை நிறைவு செய்ய சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தயாராக இருக்கின்றது.
சின்ன மீட்டிங்.
நீங்கள் சொன்னது புரிஞ்சுது. அந்த இடத்துல நடுவில் வந்து அந்த ரேம்புக்கு நடுவில் ஒரு ஸ்டே கொடுக்கணும், ஸ்டே கொடுக்கணும். அந்த ஸ்டே இல்லைன்றதால அவ்வளோ லென்த்துக்கு வர முடியாதுன்னு இது ஸ்பெசிஃபிகேஷனில். ஆனால் நான் எப்படின்னா அந்த ரிஸ்க் எடுக்காமல் டைரெக்டாக இது உள்ளே வர்றதுக்கே இப்போ வழி பண்ணிட்டு நேற்றே வந்து எஸ்டிமேட்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். நாளைக்கே அநேகமாக அந்த வேலையை ஆரம்பித்து டூ டேஸில் முடிச்சிடுவோம். அது வரையில் வர்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு பேட்டரிக்கார சொல்லியிருக்கிறோம். அந்த லிஃப்ட்டு எக்ஸலேட்டராண்ட ஆட்களை எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். வர்றவங்களுக்கு சப்போர்ட்டிங் வேணும்னா ஹெல்ப் பண்ணுறதுக்கும் ஆட்களை நியமிச்சிருக்கிறோம். செல்லலாம்.
இந்த தனியார் மயத்தன மாதிரி
நான் தனியார் தனியார் மையத்துக்கு தான் இவ்வளவு பெரிய பஸ் ஸ்டாண்டை தர முடியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தனியார் டெண்டர் விட்டு கொடுக்க முடியாது.
அவன் யார் தற்கொலை அவன் யார் அவன்?
இதில் எந்த தவறும் நடைபெறவில்லை.
என்ன நடக்கிறான்?
எந்த தவறு என்று தெரிந்தால் கேள்வி கேட்கின்ற நிருபர் கூட அவர் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் சார்பில் நீதிமன்றத்தை அணுகலாம். எந்த இடத்தில் இதை குறித்து கேட்டாலும் விளக்கம் கூற சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் தயாராக இருக்கின்றது. ஒரு சிறு தவறு கூட கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் மெயின்டெனன்ஸில் தவறு நடைபெறவில்லை, தவறு நடைபெறவில்லை, தவறு நடைபெறவில்லை.
இது மட்டும் எனக்கு கேட்டேன்.
எங்கு வேண்டுமானாலும் இது குறித்து விளக்கம் கூற தயாராக இருக்கின்றோம். நன்றி.